அனைவருக்கும் வணக்கம். நாம் அகப்பேய்ச்சித்தர் பெருமான் பாடியருளிய அதி உன்னதமான ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவன் முத்தி மோட்சத்தை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கடுமையான ஒழுக்க விதிகளை கடைபிடிக்க வேண்டும். மேலும் என்னையெல்லாம் செய்தால் உறுதியாக முத்தி கிடைக்கும் என்பதை பற்றி அகப்பேய்ச்சித்தர் சொல்லக்கூடிய கருத்துக்களை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். பிறவி தீரவென்றால் அகப்பேய் பேதகம் பண்ணாதே. துறவியானவர்கள் அகப்பேய் சும்மா இருப்பார்கள். சும்மா இருத்தல் என்கிற ஒரு விடயத்தை பற்றி இங்கே அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். சும்மா இரு, சொல்லற என்றும் சொல்லுவார்கள். வாய் பேசாமல் மௌனமாக இருந்தால் அது சும்மா இருத்தல் என்று ஆகிவிடுமா என்றால் இல்லை. வெறும் வாய்ச்சொற்களை தவிர்த்து கரும்பலகையிலோ அல்லது காகிதத்திலோ எழுதி காட்டி கை சாடைகளை செய்து கொண்டிருப்பதற்கு மௌனமாக இருத்தல், சும்மா இருத்தல் என்கிற பொருள் ஏற்படாது. மனம் அசையாமல் இருக்க வேண்டும். எண்ணங்கள் உற்பத்தியாகாமல் இருக்க வேண்டும். பதஞ்சலி யோக சூத்திரத்திலே பதஞ்சலி முனிவர் சித்த விருத்தி நிரோதக என்று சொன்னார். எண்ணங்கள் உற்பத்தியாவதை தடுத்து நிறுத்து என்று சொல்லியிருந்தார். எண்ணங்கள் எப்படி உற்பத்தியாகின்றன? மனதிலே இருந்து உற்பத்தியாகின்றன. மனம் நான்கு முகங்களை கொண்டிருக்கிறது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று. இதிலே அகங்காரம் என்கிற மனம் புலன்களோடு இணைந்து இந்த உலகத்தோடு இணைந்திருக்கிறது. புலன்களோடு இணைந்திருக்கக்கூடிய அகங்கார மனம் பார்த்ததை, கேட்டதை, நுகர்ந்ததை, சுவைத்ததை இவற்றையெல்லாம் புத்தியிடம் சொல்லி ஆலோசனை செய்து பார்க்கிறது. அதிலே கிடைக்கக்கூடிய தகவல்களை உண்மை என்று மனதிற்கு நம்பும்படியாக கற்பிக்கிறது. பார்த்த காட்சிகள் உண்மை, கேட்ட செய்திகள் உண்மை, உண்ட உணவு உண்மை, நுகர்ந்த மனம் உண்மை என்பதாக சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இப்படி யோக வாழ்க்கையை வாழ்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரியான நிலைகள் ஏற்படாமல் காப்பாற்றப்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. எப்படி என்றால், புருவ மத்தியத்திலே சந்திரகலை சூரியகலையை ஒன்றாக இணைத்து யோக பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய யோக சாதகனுக்கு மெல்ல மெல்ல மனதின் அகங்காரம் என்கிற பிரிவின் இயக்கம் நின்று போகிறது.
அதற்கு அடுத்தபடியாக அகங்காரம் என்பது புத்திக்குள்ளே ஒடுங்கி புத்தி என்பதும் சித்தத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கிறது. இப்படி மனதின் இருபெரும் கூறுகளாக இருக்கக்கூடிய அகங்காரம் மற்றும் புத்தி ஆகிய இந்த இரண்டும் சித்தத்திற்குள்ளே ஒடுக்கம் பெற்றுவிட்டால் அப்போது மௌனம் என்பது வாய்க்கும். இந்த நிலைக்குத்தான் சும்மா இருத்தல் என்று பெயர். வாய் பேசாமல் வாய் பேசா விரதம் இருப்பதற்கு சும்மா இருத்தல் என்று பொருள் அல்ல. சரி, மனம் ஆடாமல் அசையாமல் நின்றுவிட்டது, அதன் பயன் என்ன என்று கேட்டால் காமம் முதலாகிய எட்டு விதமான கெட்ட குணங்களும் அற்றுப்போகக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆசை என்பது இல்லாத ஆகிறது. பார்ப்பதிலே, கேட்பதிலே, சுவைப்பதிலே, நுகர்வதிலேதான் புலன்கள் இச்சைக்கு ஆட்பட்டு ஆசை வயப்படுகின்றன. பேதகம் என்பது அப்போது ஏற்படுகிறது. நம்முடைய உலக வாழ்க்கையிலே பலவற்றை பார்க்கிறோம். ஒரு சில உயிரினங்களை அல்லது ஒரு சில மனிதர்களை பார்க்கும் போது நமக்கு காரணம் இல்லாமல் ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. உதாரணத்திற்கு நாம் வீட்டிலே வளர்க்கக்கூடிய ஆடு, மாடு, கோழி, பூனை, நாய் ஆகியவற்றின் மீது நமக்கு வெறுப்பு ஏற்படுகிறது. அதே வேளையிலே நமக்கு சம்பந்தம் இல்லாத மற்றவருடைய நாய், பூனை ஆகியவற்றை பார்க்கும் போது வெறுப்பு ஏற்படுகிறது. இந்த இரண்டும் ஒரு பிரிவை சார்ந்தவைதானே. பூனை நம் வீட்டிலே இருந்தாலும் எதிர் வீட்டிலே இருந்தாலும் அது பூனை தானே என்ற எண்ணம் நமக்கு வருவதில்லை. இது என்னுடைய வளர்ப்பு, அது மற்றவருடைய வளர்ப்பு என்கிற பேதமை வந்துவிடுகிறது. ஆனால் யோகிகள் யோக வாழ்க்கையை சரியாக கடைபிடிக்கும் போது சகல உயிர்களையும் சமமாக பார்க்கக்கூடிய பக்குவம் வந்துவிடுகிறது. அப்போது பேதங்கள் என்பவை இல்லாமல் ஆகின்றன. இங்கே முத்திக்கான வழி என்ன, பிறவி எடுக்காமல் இருப்பதற்கான வழி என்ன என்று கேட்டால் எல்லா உயிர்களையும் சமமாக பார்க்க வேண்டும் என்று அகப்பை சித்தர் குறிப்பிடுகிறார். எல்லா உயிர்களையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒருவனுக்குத்தான் பேதங்கள் என்பவை இருக்காது. துறவியாக போய்விட்டால் மாத்திரம் யோக வெற்றி கிடைத்து விடுமா என்றால் இல்லை. துறவியாக போனதற்கு பிறகும் மற்ற உயிர்களிடத்திலே பேதமை பார்க்க ஆரம்பித்தால் நிச்சயமாக அவருடைய துறவு என்பது கெட்டுப்போகும் என்று அகப்பை சித்தர் இங்கே சுட்டிக்காட்டுகிறார். உண்மையான பிறவியற்று போவதற்கான பக்குவம் என்பது புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய உலகத்தை இயல்பாக சமமாக பார்க்கக்கூடிய சமநோக்கு பாவனையை கொண்டு வந்து எண்ணங்கள் உற்பத்தியாவதை தடுத்து நிறுத்தினால் இது சாத்தியம் என்பதே இப்பாடலின் பொருளாகிறது. ஆர் அலைந்தாலும் அகப்பே நீ அலையாதேடி, ஊர் அலைந்தாலும் அகப்பே ஒன்றையும் நாடாதே. மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையிலே எதையெதையோ தேடி ஓடியபடியாகவே இருக்கிறார்கள். அப்பப்பா, மனிதர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசை சொல்லி மாளாது. ஒன்று கிடைத்தால் மற்றொன்றை நோக்கி மனம் அசை போட்டபடியாகவே இருக்கிறது. இந்த கருத்துக்களை விளக்கக்கூடிய பட்டினத்து பிள்ளையார் பாடிய பாடல் ஒன்றை நாம் ஏற்கனவே சில பதிவுகளிலே பார்த்திருக்கிறோம்.
அன்ன விசாரம் அதுவே விசாரம், அது தொலைந்தால் சொன்ன விசாரம் சொலையா விசாரம், தொலைந்தபின் தோகையறை பண்ண விசாரம் பலகால் விசாரம், இப்பாவி நெஞ்சுக்கு என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சி ஏகம்பனே என்று பாடுகிறார். முதலிலே வயிற்றுக்கு பசிக்கிறது, அதற்கு உணவு வேண்டுமே என்கிற கவலை. பசி தீர்ந்து உணவு கிடைத்தான பிறகு கையிலே கொஞ்சம் பணம் இருந்தால் அடுத்தடுத்த வேளை உணவுகளுக்கு ஆகுமே என்கிற கவலை. சரி, பசித்த போது புசிப்பதற்கு தேவையாக பணமும் கையிலே வந்துவிட்டது. இதனோடு மனதிலே ஆசை ஒடுங்கி விடுகிறதா என்றால் இல்லை. கையிலே பணம் இருக்கிறது, அதோ அந்த வீதியின் கடைசியிலே ஒரு தாசியின் இல்லம் இருக்கிறது, அவரிடத்திலே சென்று சற்று ஆசுவாசமாக ஆனந்தமாக இருந்துவிட்டு வரலாமா என்று எண்ண தோன்றுகிறது. பிச்சைக்காரனை பார்த்த மாத்திரத்திலே தாசி உள்ளே அனுமதிப்பதில்லை. இப்படிப்பட்ட நிலைகளும் இருக்கின்றன. மனிதர்களுக்கு ஆசைகள் வந்தபடியாகவே இருக்கின்றன. இந்த மனிதர்களுடைய நிலையை பற்றி என்னவென்று சொல்லுவது என்று பட்டினத்து பிள்ளையார் வியந்து பாடுகிறார். இங்கே அகப்பை சித்தரும் இதையே சொல்லுகிறார். யார் அலைந்தாலும் நீ அலையாதேடி என்று சொல்லுகிறார். சாமானிய மனிதர்களின் பழக்கம் உலகிலே எதையாவது தேடி ஓடிக்கொண்டே இருப்பதுதான். ஒன்று கிடைத்து விட்டால் அதை வைத்து திருப்தி அடையாமல் அடுத்த ஒன்றுக்கு ஆளாய் பறக்கக்கூடிய மனத்தை பெற்று விடுகிறார்கள். எதிலும் இந்த மனிதர்கள் திருப்தி கொள்வதில்லை. அதிலும் குறிப்பாக ஆண்களை காட்டிலும் பெண்கள் மிகவும் ஆசை வயப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். உலக வாழ்க்கையிலே எந்த ஒன்றிலும் மன நிறைவு என்பது மனிதனுக்கு ஏற்படுவதே இல்லை. இதை தன் மனத்திற்கு அறிவுரையாக சொல்லுகிறார். யார் அலைந்தாலும் அலையட்டும், நீ மட்டும் அலையாதே, அமைதியாக நான் சொல்லுவதை கேள் மனமே என்று பாடுகிறார். தேனாறு பாயுமடி அகப்பேய் திருவடி கண்டவர்க்கே, ஊனாரும் இல்லையடி அகப்பேய் ஒன்றையும் நாடாதே. திருவடி கண்டவர்க்கு தேனாறு பாயும். திருவடி என்பது எது? சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் எம்பெருமான் ஈசனுடைய இருபெரும் திருவடிகள். இவை புருவ மத்தியத்திலே இருக்கின்றன. அங்கிருந்து உடல் முழுவதும் தன் ஆற்றலை பரப்பி இருக்கின்றன. எழுபத்தி ஈராயிரம் நாடிகளிலே ஜீவசக்தியாகிய வாயு சஞ்சரிக்கிறது. எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகள் உடல் முழுவதையும் காத்து நிற்கின்றன. இப்படிப்பட்ட திருவடிகளை சரணடைந்து விட்டால் புருவ மத்தியத்திலே மனத்தை செலுத்தி மேல் ஆறு ஆதாரங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ஆதாரஸ்தானங்களை கடந்துவிட்டால் தலைக்குள்ளே இருந்து அமிர்தம் என்பது கசிந்து இறங்கும். இதையே தேனாறு பாயும் என்று சொல்லுகிறார். ஊனாரும் இல்லை. தேகத்தை இயக்குவதற்காக பயன்படக்கூடிய கீழ் ஆறு ஆதாரங்களுக்கு அப்போது வேலை இல்லாது போய்விடும். கருவாய் எருவாய்க்கு இடையிலே மூலாதாரம் தொடங்கி மேல் நோக்கி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகஸ்திரதலம் என்று இருப்பதாக கருதி இருக்கிறார்கள். இந்த கீழ் ஆறு ஆதாரங்களை பற்றியதான கவலை யாருக்கும் இல்லாது போய்விடும். எப்போது புருவ மத்தியத்திலே மனத்தை நிறுத்தி மேலாறு ஆதாரங்களை சரியாக பயன்படுத்தி தேனாறு என்று இங்கே அகப்பேய்ச்சித்தர் வர்ணிக்கக்கூடிய அமிர்தபானத்தை சிரத்திலே இருந்து இறக்கி உண்டுவிட்டால் அதன் பிறகு இந்த உலக வாழ்க்கையிலே எவ்விதமான துன்பமும் துயரமும் கிடையாது. முத்தி சித்திக்கும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.